தமிழகத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் 600 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருவதாக முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். கார்களில் சிவப்பு சுழல் விளக்கு பொருத்துவது தொடர்பாக பல்வேறு கட்டுப்பாடுகளை மத்திய அரசு விதித்துள்ளது. அதன்படி மிகவும் அவசர தேவைக்கு பயன்படுத்தப்படும் ஆம்புலன்ஸ், போலீஸ் வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்களில் மட்டுமே இத்தகைய சிவப்பு சுழல் விளக்குகள் பயன்படுத்தப்படலாம் என மத்திய அமைச்சரவை நேற்று முடிவு செய்தது. மேலும் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், மக்களவை சபாநாயகர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆகியோரின் கார்களில் மட்டுமே சிவப்பு விளக்கு பொருத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசின் உத்தரவுப்படி முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி சுழலும் சிவப்பு விளக்கை அகற்றினார். அமைச்சர்களும் கார்களிலிருந்து விரைவில் சிவப்பு சுழல் விளக்கை அகற்றுவார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். குடிநீர் பிரச்சினைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாக முதலமைச்சர் தெரிவித்தார்.
மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே அவர்கள் பயணம் செய்த அந்த கார்களில் சிவப்பு சுழல் விளக்குகளை பயன்படுத்துவது கிடையாது. இப்பொழுது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் கார்களிலே சிவப்பு சுழல் விளக்குகள் அகற்றப்படும் என்ற அறிவிப்பை தொடர்ந்து முதலமைச்சர் என்ற முறையிலே நானும் நான் பயணம் செய்கின்ற காரில் பொருத்தப்பட்ட சிவப்பு சுழல் விளக்குகளை இன்றையிலிருந்து அகற்றப்படுகின்றேன் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னோடு அமைச்சர் பெருமக்களுடைய காரில் இருக்கின்ற சுழல் விளக்குகளும் அகற்றிக் கொள்வார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள உயர் அதிகாரிகளுடைய கார்களிலே பொருத்தப்படுகின்ற சிவப்பு சுழல் விளக்குகளையும் அகற்றப்படும். குடிநீர் பிரச்சனைக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழகத்தில் நிலவுகின்ற குடிநீர் பிரச்சனை முழுமையாக இன்றைக்கு தீர்ப்பதற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்து உள்ளாட்சி அமைப்பின் மூலமாக 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து பணிகள் நிறைவேற்றப்பட்டுகின்றன. கூடுதலாக 100 கோடி ரூபாய் இப்பொழுது குடிநீருக்கு ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் துவக்கப்பட்டுகின்றன.
இதனிடையே குஜராத் முதலமைச்சர் திரு விஜய் ரூபானி உட்பட பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் அமைச்சர்களும் தங்கள் வாகனங்களில் உள்ள சிவப்பு சுழல் விளக்கை அகற்றினர்.